அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எல்லாரும் இப்போது நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. இந்த நாளில் வந்து எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, இனிப்பு கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் வந்து தேவையற்றது. ஒரே நாளில் அதோட மதிப்பு முடிஞ்சு போயிடும். கடைசி வரைக்கும் நோய் நொடியோட, குழந்தை செல்வங்கள் இல்லாமல், திருமணம் ஆகாமல், நல்ல கல்வி ஞானம் இருந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்ய முடியாமல், கவர்மெண்ட்டு வேலைக்கு எக்ஸாமினேஷன்லாம் பாஸ் பண்ணி ஃபிட்னஸில் ஃபெயிலாக ஆனவங்க, இந்த மாதிரியான தன்னுடைய பிரச்சனையை பற்றி வெளியே சொல்ல முடியாமல் அது முற்றி உடலில் ரத்தம் கம்மியாகி உடலில் பலவிதமான உறுப்புகள் சேதமடைஞ்சு படுத்த படுக்கையாக இருந்தவங்க, உங்கள் எல்லாருமே இனிமேட்டு எப்படி இருக்கணும்னாக்கா ஆரோக்கியத்தை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்யணும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கனாலே ஆரோக்கியம் எப்படி இருக்குது, என்னென்ன முறையிலலாம் ஆரோக்கியம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணிலடங்காத இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயாவது ஆரோக்கியத்தை தேடி நீங்கள் எல்லாம் பயணிக்கணும். எப்படி கிடைக்கும் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சராசரியாக மனுஷனுக்கு ரத்தம் ரொம்ப கம்மியாக பதிமூணு பாயிண்ட் இருக்கணும். அந்த பதிமூணு பாயிண்ட்டு இருந்துச்சுனாக்கா உடலில் அதிகப்படியான இம்யூனிட்டி இருக்கும். அந்த இம்யூன் சிஸ்டம் அதிகமாகும் போது உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள் வந்து குணம் ஆகும். அதனால் எல்லாருமே உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்குங்க. ரத்தம் அதிகரித்தாதான் ஆயுள் அதிகரிக்கும். நீரின்றி அமையாது உலகு. உடலில் ஓடக்கூடிய நீர் வந்து ரத்தம். அந்த ரத்தத்தை அதிகப்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம பயன்படுத்தி பலனடைஞ்சு மாபெரும் ரிசல்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். ரத்தத்தை உற்பத்தி பண்ணுவோம், உள்ளே இருக்கக்கூடிய உடலுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய கிருமிகளை கொல்லுவோம். சயின்டிஃபிக்காக இந்த நோயை குணப்படுத்த முடியாதுன்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக மட்டும்தான் நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். அதனால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, இல்லை நம்மக்கிட்ட மெடிசன் எடுக்கிறீங்களோ, உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, எல்லாரும் லேபில் போயிட்டு ஹீமோக்ளோபின் ஹெச்பி இல்லாட்டி சிபிசி இந்த ரெண்டு பிளட் டெஸ்ட் எடுங்க. எடுத்துகிட்டு எனக்கு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணுங்கள். வேக வேகமாக நீங்கள் குணப்படுறதுக்கான எல்லா வேலையும் பிரபஞ்சத்தின் மூலமாக என்னால் அதை நூறு சதவீதம் குணப்படுத்த முடியுன்றத இங்கே சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.